மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் என்ன இன்னைக்கு அரசியல் எதை பத்தி பார்க்க போறோம்?
நிறைய விஷயங்கள் வந்து அரசியல்ல நடந்துகிட்டு இருக்கு. ஸோ முக்கியமா இன்னைக்கு வந்து டிசம்பர் அஞ்சு ஜெயலலிதா அவர்கள் வந்து இறந்த நாள். ஸோ இதை தாண்டி என்னென்ன நடக்குது அப்படின்றத இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஸோ முக்கியமா என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ வந்து பாஜக தான் ஆட்சியில இருக்காங்க.
ம்
மோடிஜி தான் இந்தியாவோட பிரதமரா இருக்காரு.
ம்
அவர் வந்துட்டு அங்க உள்ள மக்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவோட ஒரு பிரதமர் அப்படின்றதுனா அவர் தான். எல்லா மக்களுடைய நலனுமே வந்து அவருக்கு இருக்கு. ஆனா அந்த வகையில வந்து பாஜக ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு முக்கியமான சீக்ரெட் டேட்டாவெல்லாம் மறைச்சு அவங்க வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது அதிகாரத்தை கைப்பற்றிருக்காங்க, தரவுகளை மறைத்து வந்து அதிகாரத்தை கைப்பற்றிருக்காங்க அப்படின்னு சிபிஎம் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ம் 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 ம்
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களை பாதுகாக்கின்ற ஒரு அரசு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக அரசுன்னு கூக்கரில் இடுகிற பாஜக ஆட்சியில தான் பெண்களுக்கு எதிராக வந்து குற்றங்கள் அதிகமா நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா. ம்
அது மாத்திரம் இல்லாம குடிசைகளை இல்லாத ஒரு இந்தியாவை நாங்க மாத்துவோம் அப்படின்னு சொல்ற பாஜக தான் சிறுபான்மையினர்களை காங்கிரீட் வீடுகளை வந்து தரமட்டமா ஆக்கி விவகாரங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா. ம் ம் ம்
இதெல்லாம் ஒரு புறம் இருக்க வந்து ஆஹ் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களெல்லாம் தூக்கி வந்து நாங்க மேல நிப்பாட்டுவோம், கருப்பு பணத்தெல்லாம் அழிப்போம், அழிச்சிட்டு ஒவ்வொருடைய ஏழைகள் குடும்பத்துல வந்து பதினஞ்சு லட்சம் போடுவோம் அப்படின்னெல்லாம் கூக்குரலிட்ட பாஜக அரசு முதலாளித்துவத்துக்கான ஒரு அரசியலை வந்து என்ன பண்றாங்க, அவங்க மேம்படுத்துறாங்க.
ம்
முதலாளிக வர்க்கத்தை மட்டும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வரி விதிப்பை வந்து ஏழை எளிய மக்கள் மேல, நடுத்தர மக்கள் மேல வரி விதிப்பை போடுறதுதான் பாஜக அரசு.
ம்
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும்பா, நீங்க வந்து மக்களுக்கு எதிரான ஒரு அரசு செய்யறாங்க அப்படின்றத ஒரு சில நடவடிக்கைகள் மூலியமா கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வுகளை வச்சு நம்ம வந்து தீர்மானிச்சுக்கலாம் அப்படின்னு.
ம்
ஆனாலும் ஆஹ் அரசு, ஒன்றிய அரசு ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீட விழுங்குற ஒரு அரசா தான் பாஜக அரசு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஏன்னா பட்டியலின மக்களே வந்து குறைவா தானே இருக்காங்க.
ம்
எஸ்சி எஸ்டி ஓபிசி ஆன பிரிவுகளுக்கு வந்து ஆஹ் அரசு, ஒன்றிய அரசு ஊழியர்ல வந்து இத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு விதி இருக்கு.
ம் ம்
ஆனாலும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு அந்த தரவுகளை கொடுக்கறதுக்கு ஆஹ் முன்வர மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
ம்
என்னன்னா, ஒன்றிய அரசு கீழ் செயல்படுகிற அரசு ஊழியர்களுக்கு பிரிவு ஒண்ணு படி ஒன்று முதல் நான்கு வரையிலான ஒரு தரவுகளை வந்து கொடுக்கணும் அப்படின்றது ஒரு வரம்பு இருக்கு.
ம் ம்
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு இந்த காலகட்டங்களை வந்து இவங்க அந்த மாதிரி தரவுகளை தரவே இல்லை, அதை மறைச்சிட்டு என்ன பண்றாங்க, இவங்க ஆட்களே வந்து என்ன பண்றாங்க, அந்த இடஒதுக்கீடெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, எடுத்துக்கிறாங்க அப்படின்னு.
ம் ம்
சப்போஸ் நீங்க வந்து அந்த தரவுகளை கொடுக்கணும், அந்த டேட்டாவை நீங்க கொடுக்கணும்னா அப்ப ஈஸியா மாட்டிப்பாங்க.
ஆமா.
ஒன்றிய அரசு வந்து எந்த அளவுக்கு வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டிங்களுக்கெல்லாம் வந்து சமூக நீதிக்கு விரோதமா வந்து செயல்படுறாங்க அப்படின்றத வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடும்.
ம் ம்
ஆல்ரெடி வந்து இப்பவே ஒன்றிய அரசு ஊழியர்கள் வேலை வாய்ப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பட்டியலின மக்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அந்த இடஒதுக்கீடு தர மறுத்து வந்து நிறைய போராட்டங்கள், சமூக நீதி அமைப்புகள் போராட்டங்கள் வந்து பயங்கரமா போராடி பாஜக இருந்து பெற்றுக் கொடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தரவுகள் எல்லாம் மறைச்சு பாஜக ஆட்சி அதிகாரத்தை வந்து கைப்பற்றின்னு இருக்காங்க. சோ இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தனமான ஒரு அரசியலை ஆட்சியை செஞ்சுட்டு இருக்காங்க ஒன்றிய பாஜக அரசு.
ம். ம்.
இதெல்லாம் இந்த தரவுகளா வெளியிட்டா பாஜகவுடைய சுயரூபங்கள் வெளியே வந்துரும்.
ஆமா.
அதனால வந்து இதெல்லாம் மறைச்சு என்ன பண்றாங்க, அவங்க அதிகாரத்துல வந்து ஆளுமை செஞ்சுட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி சு வெங்கடேசன் குற்றம் சாட்டியிருக்காரு. இதுக்கு என்ன ஒரு முடிவே இல்லையா, ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம்.
ம். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் வந்து பாஜகவோட உண்மை முகம் வெளி வந்துரும். இன்னும் ரொம்ப நாள் இல்ல, கொஞ்ச நாள் தான் இருக்கு. சோ அதையும் நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. நம்ம அதிமுக பத்தி அடிக்கடிக்கு பேசிக்கிட்டு இருக்கோம், நேற்று வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அதிமுக அப்படின்னா எடப்பாடி, ஓபிஎஸ் இந்த மாதிரி பத்தி பேசியிருக்கோம். இப்ப புதுசா டிடிவி தினகரன் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, எடப்பாடி கிட்ட இருந்து அதிமுகவை கைப்பற்றுறது தான் எங்களோட முதல் வேலை. அதுக்கப்புறம் நாங்க வந்து அம்மாவோட நினைவு தினம் அன்னைக்கு எங்களோட சபதமே அதுதான், அதிமுக வந்து ஆஹ் எங்க கிட்ட வந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இவ்வளவு நாள் அவர் வந்து இருக்கிற இடமே தெரியாம இருந்தாரு. இப்ப திடீர்னு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அதிமுக?
ஆமா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்களுடைய நினைவு நாள்.
ம். ம். ம்.
அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒரு பக்கமும், இபிஎஸ் ஒரு பக்கமும், சசிகலா ஒரு பக்கமும், டிடிவி தினகரன் ஒரு பக்கமும் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துற விதமா என்ன பண்றாங்க, மரியாதை செலுத்திட்டு வராங்க.
ம். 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 ம்.
சோ அதன் ஒரு பகுதியா உறுதிமொழி ஏற்கிற விதமா தான் டிடிவி தினகரன் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூடிய விரைவில் இபிஎஸ் வந்து அதிமுக ஒரு மூடு விழா நடத்திடுவாரு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போற போக பார்த்தா அதிமுகவுடைய நிலம் அப்படிதாங்க இருக்கு. இபிஎஸ் அப்படின்ற ஒரு தனி மனிதன் அவருடைய ஈகோவினால ஒட்டுமொத்த அதிமுகவையும் அவரு மூடு விழா பண்ணிடுவாரு.
ம். சரி, மூடு விழானா அவர் எப்படி சென்ட் ஆஃப் குடுக்குறாரா?
ஆமா, இல்ல இபிஎஸ் வந்து அதிமுக க்ளோஸ் பண்ணிடுவாரு, அவ்வளவுதான்.
ம். மொத்தமா. ம்.
அதிமுகன்றது ஒண்ணு இருக்கு இருக்காது, அந்த நிலைமைக்கு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம். ம். ம்.
அதனால தொண்டர்கள் இப்பவே நீங்க என்ன பண்ணணும், விழித்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஏன்னா தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைறதை வந்து நிச்சயமா விரும்புறாங்க, விரும்பாமலாம் இல்லை.
ஆமா.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட எதிரொலின்னு பாத்தீங்கன்னா கல ஆய்வு கூட்டம் நடத்துனதுல அதிமுக சார்பா கல ஆய்வு கூட்டம் முன்னாள் அமைச்சர்கள் மூலியமா அங்கேயே பாத்தீங்கன்னா இரண்டு பிரிவுகளா பிரிஞ்சு அடிச்சுக்கிட்டாங்க.
ம். ஆமா. ம்.
பயங்கரமா ஒரு அடிதடியா ஒரு ஆய்வு கூட்டமா தான் இருந்தது.
ம்.
சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது ரொம்ப இப்படியே இப்ப நடந்து போச்சுன்னா நம்ம வண்டவாளெல்லாம் தண்டவாளம் ஆயிரும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, ஆய்வு கூட்டமே வேண்டாம்ப்பா, க்ளோஸ் பண்ணுங்கப்பா, இதுக்கப்புறம் ஆய்வு கூட்டம் இல்ல, ஸ்ட்ரைட்டா பொது பொதுக்குழு தான் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா. ம். ம். ம்.
சோ இந்த விவகாரம்லாம் நம்மள எதுக்கு காட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக ஒற்றுமை இல்ல, ஒன்றிணைனும் அதிமுக ஒன்றிணைதான் தொண்டர்கள் விரும்புறாங்க, நம்முடைய தலைமையை அவங்க ஏத்துக்கவே இல்லப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு போயிருக்கு.
ம். ம்.
சோ இந்த விவகாரத்தெல்லாம் கணக்கு பண்ணி தான் டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு, கூடிய விரைவில் வந்து அதிமுக மூடு விழா பண்றாரு இபிஎஸ்.
ம். ம். ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய சுயநலம், அவருடைய ஈகோ, இந்த ஒரு காரணம் தான் அதிமுக ஒன்றிணையமே இருக்கிறது காரணம். அதனால வந்து அதிமுக நல்ல நிலைமைக்கு வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அதிமுக அட்லீஸ்ட் ஒரு எதிர்கட்சியானா வரணும்ப்பா, எங்கேயோ போயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது, இருக்குது அப்படின்ற மாதிரி காமிக்கணும்.
ம். ம்.
அதுக்காக தான் நீங்க என்ன பண்ணணும், ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று தினத்துல அந்த சின்னம் ஒதுக்குற விதமா வந்து பாத்தீங்கன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் கேட்ட கருத்து தெரிவிக்கணும் இபிஎஸ் அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
சோ இந்த விவகாரமும் இபிஎஸ்க்கு வந்து ஒரு இறங்கு முகம் தான். ஏன்னா அவர் வந்து அதிகார மமதையில இருந்தாரு, பொதுச் செயலாளர் எல்லாமே அவங்களுக்கு சாதகமா வந்துருச்சு, கட்சி அவர்களுக்கு போயிடுச்சு, லெட்டர் பேட் அவங்களுக்கு போயிடுச்சு, எல்லாமே அவருக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மமதையில இருந்தாரு.
ம். ஆமா. ம்.
இது ஒரு குட்டு வைக்கிற விதமா தான் இந்த தீர்ப்பு வந்து இருக்குது.
ம்.
இப்ப ஓபிஎஸ் கருத்து சொல்லணும், அதிமுக சின்ன யாருக்கு, எங்களுக்கா அவங்களுக்கா, இல்ல ரெண்டு பேரை ஸ்டப் பண்ணி ரொம்ப போட்டி போட்டாங்கன்னா ஒன்னே என்ன பண்ணும், தேர்தல் கமிஷன் வந்து ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க.
ம். ஆமா.
இரட்டை இலட்சணத்தை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா யாருக்குமே இல்லாம போயிடும்.
ம்.
அவங்களும் சுயேட்சையா நிக்கணும், இவங்களும் சுயேட்சையா நிக்கணும்.
ம்.
இரட்டை எலெக்ஷன் வந்து ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருவாங்க.
ஆமா.
சோ இந்த விவகாரம் வந்து பயங்கரமா ஒரு குழப்பப்படியா போயிருக்கு.
ம்.
இபிஎஸ்க்கு ஒரு இறங்கு முகமா இருக்கு, ஓபிஎஸ்க்கு ஒரு ஏறு முகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க மூணு பேரும் இணையறதுக்கு தயாராயிட்டாங்க.
ம்.
இபிஎஸ் வர்றதுக்கு தான் இப்போ வந்து ரொம்பவே வந்து கிடுக்குப்புடியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அதிமுக ஒன்றிணைன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் இறங்கி வந்துட்டாரு, டிடிவி தினகரன் ஓகே சொல்லிட்டாரு, சசிகலா என்ன சொல்லிட்டாங்கன்னா கட்சி ஒண்ணு சேரணும்பா, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல, நீங்க யாரனா முதல்வர் வேட்பாளரை நிப்பாட்டீங்க, யார வேணா கட்சி பொதுச் செயலாளரா மாத்தீங்க, கட்சி ஒன்று என்னன்னா அதுக்கு நான் வந்து தயாரா இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த சைடு எல்லாம் ஓகே சொன்ன மாதிரி தான் விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்திருக்கு.
ம். ம்.
ஆனாலும் எடப்பாடி வந்து என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை ஓபிஎஸ் சசிகலா உள்ள வந்துட்டாங்கன்னா தன்னுடைய நிலைமை எங்க போயிருது, என்ன எங்க தீக்கு அடிப்பாங்க, நான் வந்து கொஞ்ச நஞ்சம் அவங்களுக்கு பண்ணலையே, ஏகப்பட்டதை பண்ணி வச்சிருங்க ஐயா, அதுவும் இல்லாம என்னை நம்பி பொறுப்பு கொடுத்துட்டு போனாங்க, முதலமைச்சர் ஆக்கிட்டு போனாங்க, அவங்களுக்கு நான் செய்யாத துரோகமா, அவங்களுக்கு நான் செய்யாத அடியா, ஏகப்பட்ட அடி கொடுத்துருக்கேன், திருப்பி அவங்க வந்துட்டாங்கன்னா எனக்கு அதெல்லாம் சேர்த்து வச்சு வட்டி முதலமா கொடுப்பாங்களே, அதனால வந்து நான் அவங்கள சேர்த்துக்கவே மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன், அதிமுக ஒழிஞ்சு போனாலும் அழிஞ்சு போனாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நான் அவங்கள உள்ள சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு பிடிவாதத்துல இருக்கிறாராம் இபிஎஸ்.
ம். ம். ஆமா. ம். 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 ஆமா. ம். ம். மொத்தமா குடுப்பாங்க. ஆமா. ம். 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 ம்.
சோ இதெல்லாம் சுட்டி காட்டிய டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, இப்படியே இருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அதிமுக மூடு விழா விழாவை வந்து என்ன பண்ண நீங்க நடத்தி தான் ஆகணும், வேற எந்த வித மாற்று கருத்தும் இல்ல.
ம். ம். கன்ஃபார்ம். ம். ம்.
ஓபிஎஸ் ஒன்னு ஒதுங்கிக்கணும், இல்ல நிர்வாகிகள் நீங்க ஓபிஎஸ் ஒதுக்கி வச்சுட்டு அதிமுக ஒன்றிணைறதுக்கான வேலைகள் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அட்லீஸ்ட் நீங்க என்ன பண்ணலாம், ஒரு எதிர்கட்சியாச்சுன்னா நீங்க போய் உக்காரலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
ம். ம். ஆமா. ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. அதிமுகவானாலே ஒரு பெரிய குழப்பமா தான் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா மீசையில மண்ணு ஒட்டாத கதையா தான் இபிஎஸ் தலைமையிலான அதிமுக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மையா இருக்கு.
ம். கண்டிப்பா. அதாவது அதிமுகனாலே வாய்ப்பில்லை ராஜா எதுக்குமே அப்படின்ற மாதிரியான ஒரு வசனம் தான் வந்து நமக்கு ஞாபகம் வருது. வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னா இது இந்த வார்த்தையை சொல்லும் போது நமக்கு சீமான் ஞாபகம் வரும்.
ஆமா,
சோ இப்ப சீமான் அப்படின்னாலே இப்போ கொஞ்ச நாளாவே நிறைய சர்ச்சை பேச்சுகள் வந்து அவருக்கும் விஜய்க்கும் போய்கிட்டே இருக்கு. தமிழக வெற்றி கழக மாநாடு முடிஞ்சதுல இருந்து வார்த்தை போர் அவங்க ரெண்டு பேருக்கு நடந்துகிட்டே இருந்தது. சோ இப்போ திடீர்னு பார்த்தா அவர் ஏதோ டோனை மாத்தி விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறாராமே, திடீர்னு என்ன விஷயம்?
ஆமா, இந்த பெஞ்சாம் புயல்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து தன்னுடைய கட்சியாளர் பனையூர்ல வந்து என்ன பண்ணாரு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் வந்து இது ரொம்ப பேசும் பொருளாவே இருந்தது.
ம் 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 ம்
அது எப்படிப்பா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ற மாதிரி இவர் ஒர்க் ஃப்ரம் அரசியல் பண்றாரு, வீட்டுல இருந்து அரசியல் பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனங்கள் எழும்பிருச்சு.
ஆமா, வீட்ல இருந்து. ம் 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 ம்
இது வந்து பல கட்சி தலைவர்களும் சரி, அரசியல் விமர்சகர்களும் சரி, பத்திரிகையாளரும் சரி விமர்சிச்சிருந்தாங்க.
ஆமா.
களத்துல இறங்காம ஒரு தலைவர் வந்து வீட்டிலேயே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இந்த அளவுக்கு வந்து நிவாரணப் பொருட்கள் தராருன்னா இது எந்த விதமான அரசியல், இவர் எந்த விதமான அரசியலை கையில் எடுக்கிறாரு அப்படின்றது தெரியல.
ம் ம்
களத்துல நிக்கணும்.
ம்
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது ரோட்ல வந்து உக்காஞ்சாரியா, அவர் அவ்வளவு பீக்ல இருந்தார் எம்ஜிஆர்.
ம் ம்
அவர் இருக்கும் போது அவர் ரோட்ல வந்து உக்காஞ்சு அரசியல் செஞ்சாரு, மக்களோட மக்களை நின்னாரு.
ம் ம்
ஆனா இவர் எம்ஜிஆரோட மேலா இவர் வந்து என்ன பண்றாரு, வெளியில வர மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்பட்டது.
வந்தது. ஆமா.
ஆனா சீமான் வந்து என்ன பண்ணாருன்னா இந்த விவகாரத்துல வேறுபடுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம் ம்
என்னன்னா விஜய் வந்து செஞ்ச விஷயத்த வந்து எல்லாரும் பாராட்டணும், எல்லாரும் என்ன பண்ணும், அவர் வந்து ஹேண்ட்ஸ் அப் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாரு, தலையில தூக்கி வச்சாடுறாரு.
ம் ம்
என்னடா இது, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒண்ணு ரோட்டுக்கு அந்த பக்கம் இல்லை இந்த பக்கம் இல்லை, வண்டி அடிச்சு போயிடும், செத்து போயிருவேன் அப்படின்லாம் சொன்ன சீமான் இந்த அளவுக்கு வந்து கட்டி ஆற தழுவுறாரு, என்ன விஷயம், நல்ல மனசு அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் சொல்லியிருக்காங்களே, என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து மேல்படி என்ன பண்ணுவாங்க, சரி சீமான் வந்து விஜயை ஆதரிச்சுட்டு போறாரு, அனுசரிச்சு போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா. ம் ம் நல்ல மனசுன்னு சொல்லியிருக்காரு விஜய்க்கு. ம் ஆமா. ம்
ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா என்ன ஒரு விஷயம்னா, விஜயை இவர் எந்த அளவுக்கு வந்து கடுமையா விமர்சிச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா அவருடைய கட்சிகள் வந்து நிர்வாகிகள் எல்லாம் விலகி போறதை நம்ம கண்கூடா பார்க்கணும்.
ம் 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 ஆமா, போனாங்க.
அதுக்கு முன்னாடியே விலகி போறாங்க. ஆனா விஜய் வந்து இவர் கடுமையா விமர்சித்தது பிறகு பாத்தீங்கன்னா நிறைய விக்கெட்டுகள் வந்து அவுட் ஆயிடுச்சு.
ம் ம்
அதாவது நாம் தமிழ் கட்சியில நிறைய விக்கெட்டுகள்லாம் வந்து பண்ணாங்க, வெளியேற ஆரம்பிச்சாங்க.
ஆமா. ம்
என்னடா இது, தப்பி தவறி வந்து நம்ம வந்து விஜய் வந்து தரக்குறைவா பேசிட்டோமோ, கேவலமா பேசிட்டோமோ, நமக்கே நம்ம ஆப்பு வச்சுக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரிலாம் சீமான் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது.
ம் ஆமா. ம்
அதனால இப்ப என்ன பண்ணாரு, விஜயை வந்து அனுசரிச்சு போறதுதான் நம்மளுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
ம்
ஏன்னா சமீபத்துல ஒரு ரஜினி கூட சம்ம சந்திச்சாரு, ரெண்டரை மணி கிட்ட ஒரு என்ன பண்ண சந்திப்பு நடந்தது.
ம் ஆமா, பேசுனாங்க.
அவங்க என்னென்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்க அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும்.
ம்
ஆனா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில தகவல்லாம் கசியும்ல.
ம்
அதனால ரஜினி வந்து என்ன சொன்னார்னா, எதுக்கு நீங்க விஜயை வந்து எதிர்த்து பேசுறீங்க, கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, அவரும் நம்ம கலை திரையுலக பிரபலம் தானே, நீங்களும் கலை திரை திரையுலகத்துல தானே வந்திருக்கீங்க, அதனால வந்து நமக்கு நம்ம ஆதரவு தராம வேற யார் வெளியில இருந்து ஆதரவு தருவாங்க, அதனால வந்து கொஞ்சம் அனுசரிச்சு போங்க அப்படின்ற மாதிரி அவரு ரஜினிகாந்த் வந்து அறிவுரை சொன்னதாகவும், இதுக்கு அவர் சம்மதம் தெரிவிச்சு வெளியே வந்து இப்போ விஜய வந்து எதிர்க்காம அவரை வந்து அனுசரிச்சு போறாரு.
ம் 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 ம்
அவர் செஞ்ச காரியம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறான காரியம் அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து சப்போஸ் உங்க இடத்துக்கு வந்து நான் வந்தேன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, என்னை பாக்குறதுக்கு கூடுவாங்க, எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, அந்த இடத்துல ஒரு நெரிசல் உண்டாகும் அப்படி இப்படின்னு சொன்னாரு.
ம் ஆமா. ம், ம்.
அவரு ஒரு காரணம்.
ம்.
அதே காரணத்தை தான் வந்து என்ன பண்றாரு சீமானை முன்வைக்கிறார்.
ம்.
இப்ப விஜய் ஒரு இடத்துக்கு போறாருன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, விஜயை பாக்குறதுக்குன்னே வந்து என்ன பண்ணுவாங்க, கிரௌடு செய்வாங்க.
கிரவுட் வரும். ஆமா.
அங்க போய் நிவாரணப் பொருட்கள் கொடுக்க முடியாது, அவங்க மக்களோட சந்திக்க முடியாது, அங்க கூட்ட நெரிசல் உண்டாகும், டிராபிக், இந்த மாதிரி விஷயங்களை வந்து சீமான் முன்வைக்கிறாரு.
ம். ம். ம்.
இப்போ இதே விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு கேட்கறதுக்கு தெரு தெருவா போய் தானே ஆகணும்.
ஆமா.
அப்ப கிரௌடு வராதா?
ம்.
அப்ப யாருமே செல்ஃபி எடுக்க விட மாட்டாங்களா? அப்ப கூட்ட நெரிசல் வராதா?
ம்.
அப்ப டிராபிக் ஜாம் ஆகாதா?
ம்.
இந்த மாதிரி கேள்விகள் வந்து சீமானுக்கு ஆப்போசிட்டா வந்து என்ன பண்றாங்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து என்ன பண்றாரு, நீ பாதிக்கப்பட்ட மக்களை ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் நீங்க கூப்பிட்டு வச்சு நிவாரணப் பொருட்கள் கொடுக்குறீங்க, ஓகே.
ம். ம்.
பிரச்சார மேடைகளை நின்று நீங்க வந்து நான் ஓட்டு கேட்டுதான் ஆகணும், அப்போ உங்களுக்கு கிரௌடு சேராதா?
ம்.
அப்போ உங்க கூட வந்து உங்களை பாக்குறதுக்கு கூட்டம் குவியாதா?
ம்.
இந்த மாதிரி கேள்விகள் வந்து வைக்கப்படுது. சீமான் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்றாருன்றது பச்சையா தெரியுது.
ஆமா.
ஆனா நீங்க காரணங்கள் வைக்கிறீங்க பத்தி அதுதான் யாருமே ஏத்துக்க முடியல அப்படின்ற மாதிரி தான் நிறைய நெட்டிசன்களும் சரி அரசியல் விமர்சகர்களும் பார்வை பார்வைக்கு முன்வைக்கிறாங்க.
ம். ஏத்துக்க முடியல. ம். ம்.
இதனால வந்து நீங்க வந்து ஆஹ் சீமான் வந்து நீங்க வந்து உங்களுடைய உள்நோக்கம் இருக்கலாம், விஜயை விமர்சிச்சதுனாலதான் எங்களுடைய கட்சி நிர்வாகிகளை எங்களை விட்டு போறாங்க, விஜய் கட்சியில போய் தஞ்சமா வராங்க, நான் எதுக்கு நான் எங்க கட்சி நிர்வாகிகளை நான் இழக்கணும் அப்படின்னு நீங்க விஜய் அனுசரிச்சு போறதை விட்டுட்டு முதல்ல நீங்க உங்க தம்பிங்க கிட்ட ஒழுங்கா நடந்துக்கங்க.
ம்.
இல்ல நீங்க அதிகாரத்தோட எல்லாமே வந்து நான் தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நீங்க வந்து பழகுனீங்கன்னா உங்க தம்பிகளே உங்களை விட்டு போயிருவாங்க.
ஆமா. ம்.
நீங்க விஜய் அனுசரிச்சாலும் அனுசரிக்கனாலும் நீங்க எதிர்ப்பு அரசியல்ன்றதை ஒண்ணு காட்டிதான் ஆகணும்.
ம். ம்.
இவங்க பண்ணா நல்லது நமக்கு, நம்மளுக்கு வந்து ஆஹ் நெருக்கமா இருக்கிறவங்க வந்து தப்பு பண்ணாலும் அது நம்மளுக்கு நல்லதா தெரியும்.
ம்.
அது மாதிரிதான் விஜய் வந்து ஒரு விஷயம் வந்து செய்யறாருன்னா அதை விமர்சிக்கணும். அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க, அவர் செஞ்சது நியாயப்படுத்தி பேசுறீங்க.
ம். ம்.
அப்ப விஜய் வந்து எலெக்ஷன் டைம்ல வீட்டுல கூப்பிட்டு நாலு பேரை கூப்பிட்டு வச்சு நீங்க என்ன ஓட்டு கேட்கணும்.
ஆமா.
அப்படி நீங்க ஓகேனா நீங்க சொல்றது கரெக்ட் ஆயிடும்.
ம்.
அப்போ இறங்கி ஒரு வீதிக்கு தான் வந்தாகணும், தெரு தெருவா போய் நின்று ஓட்டு தான் கேட்டணும்.
ஆமா.
அப்போ அவங்க கிரௌடு வரும், அவங்க வந்து கூட்ட நெரிசல் வரும், டிராபிக் ஜாம் வரும். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்பொழுது விஜய் அப்ப அது பண்ணும்போது நல்லா இருக்கும், இப்ப பண்ணும்போது நல்லா இல்லை அப்படின்றது எப்படி சொல்றது அப்படின்றது தெரியல.
ம். ம்.
ஸோ சீமான் அவர்கள் வந்து இப்ப விஜய்க்கு கிரீன் சிக்னல் கொடுத்து அவர் செய்யறத வந்து அனுசரிச்சுட்டு போறாரு, விமர்சிக்கல. ஏன்னா எல்லா கட்சிகளும் விமர்சிக்கிறாங்க, அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே செய்வாங்க. ஆனா சீமான் வந்து விமர்சிப்பாரு, எதனா குரல் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா விஜய்க்கு கிரீன் சிக்னல் கொடுத்திருக்காரு அப்படின்னா ஒருவேளை இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா, இல்ல எதுக்குப்பா அந்த தம்பியை நம்ம பகைச்சிக்கின்னு நம்ம கட்சியை இழக்கணும், அதனால அவர் என்ன பண்ண போனா அவருக்கு பாசிட்டிவா எதனா பேசிட்டு போவோம், நம்ம க இருக்கிற ஆட்கள்லாம் நம்ம கூட இருப்பாங்க, இல்லங்காட்டி தினமும் தினமும் வெளியேறாங்க, இப்ப வெளியேறிட போறாங்க அப்படின்ற ஒரு பயத்துல ஆஹ் சீமான் அவர்கள் வந்து விஜய் ஆதரிக்கிறாரா அப்படின்றது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். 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 பார்க்கலாம். சீமான் வந்து இன்னும் அடுத்தடுத்து, அதாவது சீமான் பண்ற ஒவ்வொரு விஷயமும் அரசியல் இதெல்லாம் சாதாரணமா பண்ண. சோ நேத்து வந்து அடிச்சுக்கிறாங்க, இன்னைக்கு வந்து ஒன்னா உட்காந்து டீ சாப்பிடுறாங்க, அந்த மாதிரி இருக்கு.
சோ பாப்போம் இவரோட கட்சி இன்னும் அவர் எங்க கொண்டு போய் நிறுத்த போறாரு, இன்னும் இவர் கட்சிக்காக என்னென்னலாம் இறங்கி பண்ண போ போறாரு அப்படின்றதையும். சோ இதெல்லாம் தாண்டி இந்தி திணிப்புன்னு ஒரு விஷயம் நமக்கு நடந்துகிட்டே இருக்கு அதிகமா.
ஆமா,
சோ இப்ப அது வந்து நாடாளுமன்றத்துல அதை குறிச்சு பேசும்போது சோ நிர்மலா சீதாராமன் எப்பவுமே அவங்க வந்து அவங்க பங்குக்கு ஏதாவது ஒண்ணு பேசி பேசி மாட்டிப்பாங்க அவங்களே. சோ அந்த மாதிரி இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுல நான் ஹிந்தி கத்துக்க போனேன்ப்பா, அசிங்கப்பட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்க வாயால சொல்லியிருக்காங்க. அதுக்கு திருச்சி சிவாவும் ஒரு பதிலடி கொடுத்திருக்காரா? என்ன பதிலடி கொடுத்திருக்காரு?
அதாவது நிர்மலா சீதாராமன் வந்து வரி விதிப்பை பத்தி வங்கிகள் வந்து வரி விதிப்பு அதிகரிக்கும் இதை குறித்து வந்து விவாதம் பண்ணும்போது இந்தியில பேசும்போது அவங்க வந்து ஒரு சில வார்த்தைகளை வந்து தவறா பேசியிருந்தால எதிர்கட்சிகள் வந்து என்ன பண்ணாங்க, குறுக்கிட்டு நீங்க ஒரு சில வார்த்தைகளை தவறா பேசிட்டீங்க அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டியிருக்காங்க.
ஆமா. ம். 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 ம்.
சோ அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா தான் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்கன்னா, நான் த ஹிந்தி கத்துக்கிட்டே தமிழ்நாட்டுல தான், எனக்கு ஒழுங்கா சொல்லி தரல, என்ன ஒழுங்கா கத்துக்க விடல, நான் போய் என்ன பண்ணேன்னா கத்துக்க போனேன்னா எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ போய் ஹிந்தி கத்துக்கலாமா, தமிழ்நாட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு நீ வந்து ஹிந்திக்கு முக்கியத்துவம் தரியா அப்படின்னு என்ன கேலி கிண்டல் பண்ணாங்க, அதனால நான் வந்து ஹிந்தி சரியா கத்துக்கவே முடியல அப்படின்னு ஒரு பொறுப்புள்ள ஒரு நிதியமைச்சர் சொல்றாருன்னா இது வியப்புக்குரியதான் இருக்குது.
ம். ஆமா. ம். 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 ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஹிந்தி தெரியும், ஹிந்தி தெரியாம ஒன்னும் உங்களை வந்து ஒன்றிய பாஜக அரசுல வந்து உங்களை வச்சு அழகு பார்க்கணும் இல்ல, ஹிந்தி தெரியலையா வெளியே போ அப்படின்ற மாதிரி தான் சொல்ற அரசு தான் பாஜக அரசு.
ம். ஆமா. ம். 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 ஆமா.
ஏன்னா வந்து அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா இதுமேட்டு இருந்து என்னுடைய நிர்வாகத்துல உள்ளாட்சித்துறையில வந்து என்ன பார்த்தீங்கன்னா இதுமேட்டு இருந்து ஹிந்தியில தான் உங்களுக்கு லெட்டர் வரும் அப்படின்ற மாதிரி அவரு ஒரு அதிகாரத்துல அவர் இருக்கும் போது, சோ நீங்க ஒரு பொறுப்புள்ள நிதி அமைச்சரா இருக்கும்போது உங்களுக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தான் சிரிப்பு வரும்.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
ஸோ அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ இது பதிலடி கொடுக்குற மாதிரி திருச்சி சிவா எம்பி இருக்காருல்ல, அவர் சில விஷயங்களும் கனிமொழி அவர்களும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சில பதிலடி கொடுத்திருக்காங்க.
ம்.
என்னன்னா தமிழ்நாட்டுல வந்து இந்திய வந்து யாரும் கத்துக்க வேணாம்லாம் சொல்லவே இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய வந்து தொடர்ந்து நிறைய பேர் கத்து கத்துக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாம நம்ம இந்தி பிரச்சார சபா இருக்குல்ல, அது ஹெட் ஆபீஸே சென்னையில தான் இருக்குது.
ஆமா. ஆமா.
அது அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து படிச்சுட்டு வெளியே வர்றாங்க.
படிச்சிட்டு இருக்காங்க. ஆமா.
நாங்க சப்போஸ் ஹிந்தி கத்துக்க வேண்டாம் அப்படின்னு நாங்க போராட்டங்களோ அப்படின்ற நாங்க ஒரு கோரிக்கையை நாங்க முன் வச்சிருந்தோம்னா அங்க இந்தி பிரச்சார சபாவே இருந்திருக்காது, யாருமே ஹிந்தி கத்துக்கவே இருந்திருக்க முடியாது.
ம். ம். இருந்திருக்காது. ஆமா. ம்.
அதனால வந்து நீங்க வந்து பொய் பிரச்சாரத்தை வந்து என்ன பண்ணுவோம்னா பரப்ப வேணாம்.
ம். ம்.
இந்திய கத்துக்கிறதுக்கு நாங்க ஒருபோதும் என்ன பண்ணல, தடையா இல்லை, எல்லா மொழியும் எல்லாரும் கத்துக்கணும்.
ம். ம்.
ஆனா ஒரு மொழியை தாக்கி இன்னொரு மொழியை திணிப்புன்றதை தான் நாங்க வந்து எதிர்க்கிறோமே கண்டி நாங்க வந்து இந்தியை கத்துக்கவே கூடாதுன்னு நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி இந்த திருச்சி சிவா வந்து என்ன பண்ணாரு, அவர் ஒரு கோரிக்கை முன் வச்சார்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் கனிமொழி எம்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, கேந்திரிய வித்யாலயா அப்படின்ற ஸ்கூல் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு.
ம். ஆமா.
அங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க தமிழே கத்துக்க முடியாது, ஹிந்தி தான் மெயின் சப்ஜெக்டா இருக்கும், தமிழே நீங்க கத்துக்க முடியாது.
ம். ம்.
அப்பெல்லாம் நாங்க வந்து சும்மா இல்லையா?
ம். ம்.
அதனால வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து நிர்மலா சீதாராமன் ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் வந்து பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்தி திணிக்கிறதுக்கு தான் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களே கண்டி இந்தி கத்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல.
ஆமா.
ஒருவேளை நிர்மலா சீதாராமன் கத்துக்கின இடத்துல இந்தி மாஸ்டர் வந்து கொஞ்சம் அவரு வேற மாதிரி கத்துக்கின்னு இருந்திருக்கலாம், அவங்களுக்கு தப்பு தப்பா சொல்லி கொடுத்துருக்கலாம், அந்த ஒரு அரைகுறை இந்தியை வச்சு இவங்க இங்க வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம், மாட்டி இருந்திருக்கலாம்.
ம். ம்.
சோ இதனால நிர்மலா சீதாராமனுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்திக்கு வந்து இங்க எதிரானவர்கள் இல்லவே இல்லை, இந்தி திணிப்புக்கு தான் எதிராக இருக்கிறவங்க கண்டி நீங்க ஒரு விஷயத்த வந்து ஒரு குழந்தைக்கு வந்து நீங்க சாப்பாடு வந்து ஊட்டலாம், பசி இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தை வந்து சாப்பிடலாம்.
ஆமா. ம். ம்.
இல்ல நீ சோறு காலி ஆகிற வரைக்கும் நீ தின்னுதான் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க திணிக்கும் போதுதான் அந்த குழந்தைக்கு வெறுப்பும் அந்த எரிச்சலும் உண்டாகும்.
ம். ஆமா. ம். ம்.
அது மாதிரிதான் இங்க தமிழ்நாட்டுல எங்களுக்கு இந்தி போதும் அப்படின்னு நாங்க என்ன பண்றோம், ஸ்டாப் பண்றோம்.
ம்.
ஆனா நீங்க இல்ல இந்தி இன்னும் நீங்க கத்துக்கணும், எல்லாத்துலயும் நாங்க இந்தியை திணிப்போம், பேங்க்ல இந்திய திணிப்போம், ஒன்றிய அரசு அலுவலகங்கள்ல பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாத்துலயும் நாங்க இந்தியை திணிப்போம், ஆஹ் எல்லாத்துலயும் நாங்க போர்டு இந்தியத்துல வைப்போம்.
ம். ம். போர்டு, எல்லா ரயில்வே ஸ்டேஷன் போர்டு.
அப்படி நீங்க திணிக்கும் போதுதான் இங்க எங்களுக்கு ஆத்திரமும் கோபங்களும் வந்து வெடிப்பு வந்து போராட்டங்களை நாங்க முன்வைக்கிறோம், மறியல்களை நாங்க முன்வைக்கிறோம்.
ஆமா. ம்.
அதனாலதான் வந்து நாங்க தான் சொல்றோம்னா இந்திக்கு வந்து இங்க எதிரானவர்கள் யாருமே இல்லவே இல்லை. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா வட மாநிலத்தவர் நிறைய பேர் வந்து சென்னையில வந்து வேலை செய்யறாங்க.
இங்க வந்திருக்காங்க. ஆமா.
அப்படி இந்திக்கு வந்து நாங்க எதிர்ப்பானவர்கள்லாம் அப்படிப்பட்ட ஒரு வேலை ஆட்களையும் வந்து நாங்க இங்க சேர்த்திருக்க மாட்டோமே.
ம். ம்.
நிறைய போராட்டங்கள் வெடிச்சிருக்கோமே, நிறைய மறியல்கள், நிறைய எத்தனை வேலைகள் வந்து இழப்புக்கு நேரிட்டு இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, சுட்டி காமிச்சிருக்காங்க.
ம்.
அதனால வந்து ஒரு மொழியை வந்து நீங்க வச்சு அரசியல் பண்ணணும், அதை வந்து திசை திருப்பணும் அப்படின்றத நிர்மலா சீதாராமன் ஒரு பொறுப்புள்ள அமைச்சர், ஒரு பொறுப்புள்ள மத்திய அமைச்சர் வந்து இந்த வேலையை செய்ய வேண்டாம் அப்படின்னு தான் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல தமிழ்நாடு எம்பிக்கள் எல்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆமா. ம். ம்.
சோ ஒரு மலிவான ஒரு அரசியலை, ஒரு தரக்குறைவான அரசியலை, மொழி அரசியலை வச்சு அரசியல் செய்யறதுதான் ஒன்றிய பாஜகவோட வேலையா இருக்கு அப்படின்றது இதன் மூலமா வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ம். கண்டிப்பா நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது லாங்குவேஜ் வச்சு ஒரு பிரச்சனையை கலப்புறது வந்து பாஜகவால மட்டும்தான் முடியும். சோ பார்க்கலாம் தொடர்ந்து பாஜக இன்னும் என்னென்னலாம் நமக்கு வந்து பண்ண போறாங்க அப்படின்றதையும். சோ இது எல்லாத்துக்குமே வந்துட்டு தேர்தல் மக்கள் கையில தான் முடிவு இருக்கு. சோ அதையும் நாம வந்து யோசிச்சுட்டே இருக்கணும். சோ அதையும் நம்ம வந்து கடந்து போகணும். சோ இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வுக்கு இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் சுட சுட நிகழ்வுக்கு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.